ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் பாவம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள் ஆனால் அல்லாஹ் அபுல்லாஹால நீ பதிவு செய்கிறான் இல்லாமன் தாபவ அமன வாமில சுவாமேஹன் உன்னுடைய பாவத்திற்காக நீ அழுதால் நீ செய்த பாவத்தை முன் நிறுத்தி என்னிடத்தில் ஒப்புக் கொடுத்தார் இனி நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று என் பக்கம் நீ மீண்டு வந்து விட்டார் உங்களது பாவங்களை நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை கவுலா இக்கை யுபத்தினும் பாவு செய்ய நீ எவ்வளவு பாவம் செய்தாயோ அத்தனை பாவத்தையும் நான் நன்மையாக மாற்றி விடுகிறேன் விபச்சாரம் செய்தவர்கள் உண்டு ஆபாச படங்கள் பார்த்தவர்கள் வட்டி வாங்கியவர்கள் உண்டு நம்மில் தொழுகைகளை கதா செய்தவர்கள் நம்மில் பிற மனிதர்களுக்கு அநீதம் செய்தவர்கள் உண்டு அல்லாஹனுடைய விஷயத்தில் வரம்பு மீறி நடந்தவர்கள் நம்ம எவ்வளவு பாவங்களை அல்லாஹ் எழுதி வைத்திருக்கும்